சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கு செய்த செய்வினை ஒன்று உனக்கு என்னவெல்லாம் செய்ய நினைக்கிறது என்பதை இந்த அப்பா என்னிடம் சொல்ல நினைத்ததை நான் உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். உனக்கு செய்வினைகள் என்ற ஒன்றை செய்திருக்கிறார்கள் என்பது உண்மை, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதனை எப்படி செய்திருக்கிறார்கள் என்பதனை கட்டாயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் உனக்கு எடுத்துச் சொல்லும் உன் அப்பா இந்த சாயப்பா இன்று உன் முன்னால் இன்று ஒரு விஷயத்தை உனக்கு தெளிவுபடுத்த எண்ணுகிறேன் என்றால் நிச்சயமாக இதிலிருந்து உனக்கான பல விஷயங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது மட்டுமல்ல, என் குழந்தையின் வாழ்க்கையை காயப்படுத்தும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நிச்சயமாக நீ என்னவென்று உணர வேண்டும் என்பதற்காகவும் சேர்த்து சாயப்பா இருக்கும்பொழுது என் குழந்தையின் வாழ்க்கை எவ்வளவு பெரிய செய்வினைகள் வந்தாலும் அதை ஒன்றுமில்லாமல் என்னால் மாற்றிவிட முடியும். ஆனால் இந்த செய்வினைகள் எங்கிருந்து வருகின்றது, இது ஏன் உன் வாழ்க்கையை பதம் பார்க்க நினைக்கின்றது, இதனால் உனக்கு என்ன நடக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரங்கள் முழுக்க முழுக்க உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக சொல்லிவிட வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. சாயப்பா இருக்கும் காலம் உனக்கு எப்பொழுதும் ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் நடத்தி கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. எந்த நாளும் நான் உன்னோடு நிற்கும் இந்த பொழுதுகள் உன்னை தேடி வந்து உனக்கு அதிசயத்தை கொடுக்கும். எவ்வளவு பெரிய தீமைகள் உனக்கு நடந்தாலும் அதிலிருந்து உனக்கான நன்மைகளை கொடுக்கும். தீமைகளை வேறறுத்து நன்மைகளை உன் வாழ்க்கையாக இந்த சாயப்பா நினைக்கின்றேன். செய்வினைகள் இருக்கிறது என்றால் உன்னிடத்தில் அதையெல்லாம் சொல்லாமல் தான் நான் மறைக்க முடியாதல்லவா? உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதையெல்லாம் உணர்ந்து எல்லாவற்றையும் உனக்கு நான் சரியாக புரிய வைக்க வேண்டிய வருகின்ற இந்த காலம், இந்த சாயப்பா உனக்கென்று முன் நின்று நடத்தக்கூடிய ஒவ்வொன்றையும் நீ கவனமாக புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது எப்பொழுதும் உனக்கான பொழுதுகள்தான். நான் வருகின்ற பொழுது எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கைக்குரிய பொழுதுகள்தான். இந்த சாயப்பா என்ன நினைத்தாலும் ஏது நினைத்தாலும் எல்லாவற்றிலும் இருந்தும் நாம் விரும்புவது போல ஒரு மகிழ்ச்சியை நமக்கு நிலையாக கொடுக்க எப்பொழுதும் நான் உறுதியாக வருகிறேன் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரமும் நம்மை சுற்றி வரக்கூடிய விஷயங்களை அத்தனையும் நாம் கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கான எல்லாம் தெளிவுபட இந்த வாழ்க்கை என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதை மறந்து விடாதே. காரணமில்லாமல் தேவையில்லாமல் எதையும் நினைத்து நீ இனிமேலும் வருந்தக்கூடாது. உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கும் விஷயங்களை அத்தனையும் உனக்கு நான் மதிப்பை கொடுக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நல்ல காலத்தை உனக்கு நான் எடுத்துச் சொல்ல வேண்டும். இந்த அப்பாவுடன் இருந்து உனக்கு உரிய நம்பிக்கையில் உன்னை வாழ வைக்க வேண்டும் என்பதை மறந்து விடாதே. என்றும் என்றென்றும் நான் இருக்கும் பொழுது உன்னை ஆட்டி படைக்கும் தீமைகளை உனக்கு நான் நிச்சயமாக எடுத்துச் சொல்லத்தான் வேண்டும் அல்லவா?
உன்னை ஆட்டி படைத்த இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்து உனக்கான தெளிவுகளை நான் பெற வேண்டும் அல்லவா? இனி எந்த நாளும் என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதும் உன்னை சுற்றி இருந்த இந்த விஷயங்களை உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. செய்வினை கோளாறு இந்த வாழ்க்கையில் பலரையும் ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. பல குழந்தைகளும் இன்று வாழ்க்கையில் மிகுந்த வேதனையோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். சுற்றி நடக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் அவர்களுடைய எண்ணங்களை விட்டுவிட முடியாமல் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இத்தனை நாளும் இந்த நேரம் உனக்கு என்ன நடந்தது என்பதும் ஏது நடந்தது என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா நிற்கும் காலம் உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிசயங்கள் நடத்தும் காலம், உண்மைகளை எல்லாம் என்னவென்று சொல்லித்தரும் காலம் என்பதை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் குழந்தை நீ தொலைத்தது எல்லாம் நினைத்து கலங்காதே. சாயப்பா உன்னோடு நின்று உனக்கு எடுத்துச் சொல்லும் விஷயங்கள் அத்தனையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எதிர்வரக்கூடிய நேரங்களில் எது நடந்தாலும் உன்னுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ நிச்சயமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதை மறந்து விடாதே. சாயப்பா இருக்கும் பொழுது உனக்கு நல்லது தான் நடக்கும் என்பதை நீ நம்ப வேண்டும். இந்த சாயப்பா நான் இருக்கும் பொழுது உனக்கு வெற்றியும் அந்த இடத்தில் கிடைக்க வேண்டும். செய்வினைகள், பிரச்சனைகள், தேவையற்ற சூழ்நிலைகள் என்று உன் வாழ்க்கையில் என்ன நடந்திருந்தாலும் அவை எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு ஒரு மகிழ்ச்சியான நிலையை கொடுக்க உன் அப்பா வரும்பொழுது இதையெல்லாம் நீ தெரிந்து கொண்டு வாழ வேண்டும். எந்த நிலையிலும் நம்பிக்கையை உனக்கு கொடுக்க நான் தயாராக இருக்கின்றேன். எந்த சூழ்நிலையும் உனக்குரிய வெற்றியை நான் உறுதிப்படுத்த தயாராக இருக்கின்றேன். இனி உன்னை தேடி நான் வரக்கூடிய நேரங்கள் உனக்கு எதை கொடுப்பதாக இருந்தாலும் அதிலிருந்து நீ நம்பிக்கையோடு உனக்கான தேவைகளை நிச்சயமாக என்னவென்று பெற்றிடுவாய் என்பதை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கும், ஏது நடக்கும், அப்படி யார் எதை செய்துவிட முடியும் என்று சர்வசாதாரணமாக நினைக்கின்றாயானால் இவர்கள் எல்லாவற்றிற்கும் நேரத்தை குறித்து வைத்துவிட்டு பல திட்டங்களை தீட்டி வைத்துவிட்டு தான் உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மறந்து விடாதே. எந்த நிலையிலும் உன்னுடைய தேவைகள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழச் சொல்லும் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. உனக்கான தேவைகள் ஒவ்வொன்றையும் உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. சாயப்பா இன்று உனக்கு எதையும் நடத்தி கொடுக்கும் இந்த வேலை நான் சொல்வது எல்லாம் ஒன்றே ஒன்று தான். எந்த ஒரு விஷயத்திலும் தெளிவான ஒரு புரிதல் இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்திலும் தெளிவான ஒரு சிந்தனை இருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் கவனமாக நீ கவனித்துக் கொள்ள வேண்டும். உனக்காக எப்பொழுதும் எந்த நேரமும் நான் உடன் வருவதை நீ சரியாக கணித்து கொள்ள வேண்டும். நடக்கும் விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை மறக்காதே. நான் இருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உன்னுடைய நம்பிக்கையை என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதை மறந்து விடாதே. இந்த சாயப்பா உடனிருக்கும் இந்த பொழுதுகளை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா உடன் இருந்து உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் ஒவ்வொரு சந்தோஷங்களிலும் நீ உனதான நன்மைகளை நிறைவாக பெற்றிட வேண்டும் என்பதை மறக்காதே. நீ சந்தித்தது எல்லாமும் என்னவென்று யோசித்து மனம் பதறியது எல்லாமும் போதும். இனி உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்கள் இனி உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்கள் எல்லாமும் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த நேரமும் நான் வருகிறேன், உனக்காக உண்மைகளை கொடுக்கிறேன் என்பதை புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி வரும் ஒவ்வொரு விஷயங்களிலும் இனி உன்னை நீ மேன்மைப்படுத்துவதை கண்டு கொள்வாய். உன்னை சூழ்ந்து வரும் இந்த பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் இருந்து உன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்வாய். சாயப்பா சொல்ல சொல்ல இந்த வாழ்க்கை அத்தனையிலும் உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியங்கள் நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். அதிர்ஷ்டத்தின் உச்சத்தை நான் உனக்கு காண்பித்துக் கொடுப்பேன். இந்த வினைகளை எல்லாம் வேறறுத்து உன்னை ஆட்டி படைக்க நினைக்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் நான் உன்னை நம்பிக்கையோடு வாழ வைப்பேன் என்பதையும் நீ மறக்காதே. நல்ல காலம் வந்துவிட்டது, உனக்கு நல்ல நேரம் பிறந்துவிட்டது. எப்பொழுதும் உனக்கான விஷயங்களும் உனக்கான உண்மைகளும் உன்னை தேடி வந்து நம்பிக்கையோடு உன்னை வாழ வைக்கும் என்பதை நீ மறக்கக்கூடாது. எத்தனையோ முறை இந்த சாயப்பா உனக்கென்று சில விஷயங்களை என்னவென்று எடுத்துச் சொல்லும் இந்த காலம் நீ எதையுமே கலங்காமல் பெற்றிட வேண்டும். எந்த ஒரு நிலையிலும் எதையும் விட்டுவிடாமல் இருக்க வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. சாயப்பா சுற்றி சுற்றி வந்து உனக்கு ஒவ்வொன்றையும் நடத்திவிட முயற்சி செய்யும் இந்த காலகட்டங்கள் முழுக்க முழுக்க உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு எடுத்துச் சொல்வது ஒவ்வொன்றும் முழுக்க முழுக்க உனக்கு வெற்றியை தான் கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாய்பாபாவின் அன்பு கொண்டு உன் வாழ்க்கையில் மேலும் பல சாதனைகளை நீ புரிய வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. மேலும் மேலும் பல மகிழ்ச்சியை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் நீ உணரும் இந்த நேரம் உனக்கான அதிசயங்களை உனக்கு நடத்தும் என்பதை நீ புரிந்து கொள். உனக்கான ஆச்சரியங்களை எல்லாம் இது உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது நடக்கும் என் குழந்தைக்கு எப்பொழுதும் இந்த வாழ்க்கை நம்பிக்கையை உருவாக்கி கொடுக்கும். என்னாலும் இதையெல்லாம் தெரிந்து புரிந்து கொண்டு நீ சந்தோஷமாக வாழ்ந்திட வேண்டும். அது மட்டும் போதும். இனி எதற்கும் என் குழந்தை நீ கலங்க வேண்டாம் என்பதை தெரிந்து கொள். எந்த இடத்திலும் முன் வெற்றியை விட்டுவிடக்கூடாது. செய்வினைகளை செய்ய நினைக்கின்றவர்களுக்கு தெய்வத்தின் மீது பயமில்லாமல் இருக்கும் பொழுது நீ எதற்கும் பயப்பட வேண்டும். என் குழந்தையே, எதுவுமே உன்னை செய்துவிட முடியாது. எந்த விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை வேதனைப்படுத்திவிட முடியாதபடி சாயப்பா என்றுமே உனக்கு பக்கபலமாக நிற்கிறேன் அல்லவா? இதனை தெரிந்து புரிந்து கொண்டு நீ சந்தோஷமாக எதையும் எதிர்கொள்ள வேண்டும் என்பதை மறக்காதே. உனக்காகத்தான் நான் எப்பொழுதும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன். உனக்காகத்தான் இந்த சாயப்பா எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. அப்படி இருக்கும்பொழுது உன்னை தேடி கொண்டு வந்து உனக்கு கொடுக்கும் எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். எதையும் எண்ணி என் குழந்தை நீ கலங்கிவிடக்கூடாது. உனக்கான நேரம் முழுக்க முழுக்க இனி உனக்கு என்ன கொடுக்க காத்திருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சர்வ நிச்சயமான ஒரு வாழ்க்கையை, சர்வ நிச்சயமான ஒரு அன்பையும் உனக்கு கொடுக்க நான் தயாராக இருக்கும்பொழுது இதை எல்லாமும் என் குழந்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும்.
நான் இருக்கும் நேரம் உனக்கு என்ன நடப்பதாக இருந்தாலும் அவை அத்தனையுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் எதை எதையோ எண்ணி கலங்கி கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கும் அத்தனை விஷயங்களிலும் தெளிவு பிறக்கும் என்பதை நீ நம்பு. உனக்கு நடக்கும் அத்தனை விஷயங்களிலும் சரியானதொரு வெற்றி கிடைக்கும் என்பதை நம்பு. செய்வினை செய்ய வேண்டும் என்று நினைத்ததோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் படுகின்ற துன்பங்களைக் கண்டு ரசிக்க இவர்கள் துணிந்து நிற்கும் இந்த நேரம் நீயும் எதையும் துணிந்து எதிர்கொள்ள தொடங்கிவிட வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து உன் வெற்றியை காண நீ தொடர்ந்து விட வேண்டும். எப்பொழுதும் உனக்குத்தான் நல்லது நடக்கும் என்பதை நான் உனக்கு அறிவுறுத்தி கொண்டிருக்கின்றேன் அல்லவா? எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் இவை எல்லாமும் உன்னோடு நின்று உனக்கு என்று என்ன சொல்ல தர காத்து கொண்டிருக்கிறதோ அதை நீ கவனமாக என்னவென்று உணர்ந்திட வேண்டும் என்பதை மறக்காதே. நான் இருக்கும்போது உனக்கென பல விஷயங்களும் நடக்கத்தான் வேண்டும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் நல்லபடியாக நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.